இருந்திருக்கிறது. ஆதலால்தான் கிபி ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி எட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு தீர்மானத்தை குறிக்கும் கல்வெட்டில் மன்றாடி, உவச்சர், பெரும்பேடர், பாணர், பறையர், பறைமுதலி, சக்கிலி, இருளராகிய பல்வகை குடிகளின் பெயர்கள் காணப்படுகையில் மள்ளர் அல்லது பள்ளர் என்று காணப்படவில்லை. ஆதலால் இவர்கள் சமூகத்தில் உயர்ந்த நிலையை கொண்டிருந்தனர் என்று அறியலாம் என்று தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் மேனாள் இயக்குனர் தமிழ் திரு நடன காசிநாதன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். மூவேந்தர்களின் காலம் முடிவுக்கு வந்த பிறகு பெரும் நிலக்கிழார்களாக இருந்த பழம் தமிழரான தேவேந்திர குல வேளாளர்கள் ஆந்திராவில் இருந்தும் மராட்டியத்திலிருந்தும் படையெடுத்து வந்த நாயக்கர், மராட்டியர் உள்ளிட்டோரால் அடக்கி ஒடுக்கப்பட்டு அவர்களது நிலங்களும் உடைமைகளும் பறிக்கப்பட்டு அடிமை நிலைக்கு ஆளாக்கப்பட்டனர் என்று வரலாற்று ஆசிரியர் முனைவர் கே ஆர் அனுமந்தன் குறிப்பிட்டுள்ளார். All these traditions stress the facts that the Pallas were an ancient community of Tamil Nadu, owners of land and great cultivator, especially of wetlands of the country. Therefore, they seem to have been suppressed into slavery in course of time by later waves which came from Andhra and Maharashtra. Doctor K R Hanumanthan pointed out in his book, The Untouchability, a Historical Study. அதற்கு பிறகான ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தின் பொறுப்பு ஆட்சியராக இருந்த ஜேம்ஸ் டெமன்கீர் அன்றைய காலத்தில் சமூகத்தில் விளைநிலங்கள் இல்லாத ஏழ்மையான மக்கள் குறித்த அறிக்கை ஒன்றை தயாரித்து ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஆங்கிலேய அரசிடம் தாக்கல் செய்தார். அந்த அறிக்கையில் அம்மக்களுக்கு நிலம் வழங்குவதன் மூலம் அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்த இயலும் என்ற கருத்தை பதிவு செய்திருந்தார். அந்த அறிக்கை ஆங்கிலேய நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் நாள் விவாதத்துக்கு வந்ததையொட்டி பஞ்சமி நிலம் தொடர்பான சட்டம் கிபி ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் நாள் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்தின்படி இந்தியா முழுவதும் ஒடுக்கப்பட்ட வகுப்பினர் என்று கூறப்பட்ட மக்களுக்கு நிலங்களை இலவசமாக அளித்ததன் மூலம் பஞ்சமி நிலங்கள் பெறுவதற்கு டிப்ரஸ்டு கிளாஸ் என்கிற வரையறை அளவுகோலாக இருந்துள்ளது என்பது தெரிய வருகிறது. ஆனால் அப்பொழுது தயாரிக்கப்பட்ட டிப்ரஸ்டு கிளாஸ் பிரிவில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தவர்கள் இடம்பெறவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் தேர்தல் நடந்து நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு சென்னை மாகாண அரசு தயாரித்த டிப்ரஸ்டு கிளாஸ் பட்டியலில் தேவேந்திர குல